வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நான் திருகோணமலைக்கு வந்தேன். நான் இந்த மான்களை கண்ட இந்த இடத்துல வந்து இந்த மான்கள் எல்லாம் கச்சான் சாப்பிடுமாம்னு சொல்ல நான் கச்சான் வாங்கி கொண்டு இவங்களுக்கு கொடுக்குறேன்டா சாப்பிட்றாங்க. பார்த்தீங்களா நண்பர்களே, எவ்வளோ அழகா இருக்குல்ல. அப்படியே பார்த்தீங்களா நண்பர்களே, இது வந்து திருகோணமலை ஒரு பீச் இடம் தான். இந்த இடத்துல வந்து அழகான இடம். பின்னுக்கு இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கடலோரம் இருக்கு. இதுல நிறைய இதெல்லாம் வருவாங்க, என்ன டூரிஸ்ட் எல்லாம் வருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மான்கள், இந்த இப்படியான அழகான இடங்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சு. பாருங்க நண்பர்களே, ஒரு அழகான கலைமான். இதுதான் கலைமான் என்று சொல்லுவோம் மான்ல. அப்படியே கட் பண்ணுங்க கடற்கரை. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, என்னன்னா நம்ம கடற்கரை போகிறோம். இப்படியே இந்த பீச் இது வந்து ஒரு வடிவான அழகான இடம் நண்பர்களே. சிங்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான இடமெல்லாம் உங்களுக்கு பார்க்க கிடைக்காது. வந்து பாருங்க நண்பர்களே, கட் பண்ணுங்க. இதுல ஒரு மான் சிலையை வந்து அழகான முறைக்கு செய்து வச்சிருக்காங்க. இதை நாம பார்க்கறதுக்கு நான் வந்து இப்படி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நான் வவுனியா சாரி முல்லைத்தீவு போகிறதுக்கு ஒரு பயணமாக தான் திருவண்ணாமலைக்கு வந்தேன். திருவண்ணாமலைக்கு வந்த மாதிரி இப்படி இதெல்லாம் பார்ப்போம். ஒருத்தர் நல்ல அழகா இருக்கு நண்பர்களே, பாருங்க. கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து. வணக்கம். பாத்தீங்களா நண்பர்களே, இது வேற லெவலா. இது பாருங்க, இந்த கடலோரம் இந்த கப்பல் எல்லாம் நிக்குது. வேற லெவல் நண்பர்களே. லொக்கேஷன் வா, பார்க்கவே ஒரு அழகும். இதான் நண்பர்களே திருகோணமலை. பாத்தீங்களா, அப்படி சுத்தி எடுங்க அந்த வீடியோ. பாத்தீங்களா அவ்வளவு அழகா இருக்குண்டு. இதெல்லாம் வந்து நான் வந்து நிக்கிற டைம் வந்து 10-11 மணி டைம், வெயில் நல்ல வினல் டைம் சொன்னா நல்லா அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய இடம். நான் இந்த மான் போட்டுக்க இடமெல்லாம் சோக்கான அழகான இடம். வந்தா நீங்க நின்று அப்படியே என்ஜாய் பண்ணி போகலாம். ஓகே, நன்றி நண்பர்களே.